விசுவாச பிரமாணம் பரலோகத்தையும் பூலோகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேஸ்வரனை விசுவசிக்கிறேன் அவருடைய ஏக சுதனாகிய நம்முடைய நாதர் இயேசு கிறிஸ்தவையும் விசுவசிக்கிறேன் இவர் பரிசுத்த ஆவியினால் கர்ப்பமாய் உற்பவைத்து வைத்து அர்ச்சிஷ்டக் கன்னிமரியாயிடமிருந்து பிறந்தார் போஞ்சுபிளாத்தின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிலுவையில் அறையுண்டு மறித்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் மறித்தோரிடமிருந்து உயிர்த்தெழுந்தார் பரலோகத்திற்கு எழுந்திரளி எல்லாம் வல்ல பிதாவாகிய சர்வேசனுடைய வலது பக்கம் வீச்சிருக்கிறார் அவ்விடத்திலிருந்து ஜீவியரையும் மறித்தவரையும் நடுத்திற்க வருவார் பரிசுத்த ஆவியை விசுவசிக்கிறேன் பரிசுத்த கத்தோலிக்க திருச்சபையை விசுவசிக்கிறேன் அர்ச்சீஸ்டர்களுடைய சமுதித பிரயோஜனத்தை விசுவசிக்கிறேன் பொருத்தலை விசுவசிக்கிறேன் சரீர உத்தானத்தை விசுவசிக்கிறேன் நித்திய ஜீவியத்தை விசுவசிக்கிறேன் ஆமன்